எல்லா இடத்துலையும் நம்ம ஆஞ்சநேயர் சிலை வந்து நின்றுட்டு தானே பார்த்துருக்கோம். நம்ம இந்த ஒரு இடத்துல மட்டும் ஆஞ்சநேயர் படுத்திருப்பார். பள்ளி கொண்ட ஆஞ்சநேயர் அப்படின்னு சொல்லுவாங்க, பால ஆஞ்சநேயர்னு சொல்லுவாங்க, ரெண்டு விதமாக சொல்லுவாங்க. இது எங்கே இருக்குன்னா அலகாபாத்தில் வந்து பிரயாக்ராஜ், அங்கே வந்து திரிவேணி சங்கமம் பக்கத்தில் அந்த கோயில் இருக்கும். அந்த கோயிலில் தான் இவர் பள்ளி கொண்ட ஆஞ்சநேயர் இருப்பார். ரொம்ப அருமையாக இருக்கும். இவரை பார்க்கும்போது குழந்த மாதிரி படுத்திருப்பார் இந்த இடத்துல இவர். அங்கே வந்து திரிவேணி சங்கமத்தில் ஃபுல்லாக தண்ணி வந்துருச்சுன்னா இங்கே ஆஞ்சநேயர் ஃபுல்லாக தண்ணி ஃபுல்லாக இவர் தண்ணிக்குள்ளே மிதப்பாராங்க. அதே மாதிரி தான் உங்களுக்கு மதுரையில் அணைப்பட்டியில் உங்களுக்கு ஆஞ்சநேயர் இருக்கார். வைகை ஆற்ற கரையோரமாக இருப்பார். ஆறரை அடி உயரில் தான் இருப்பார். குட்டியாக இருப்பார். அவருடைய இரண்டு கண்களில் இடது கண் வந்து அயோத்தியை நோக்கிய பா அயோத்தியை பார்த்து ராமரை பார்த்துக்கிட்டே இருக்குமா. அதே மாதிரி இன்னொரு கண் வந்து பக்தர்களை பார்க்குமா. அதே மாதிரி கையில் வந்து இடது கை தொடையில் வச்சுருப்பார், வலது கையை வந்து சஞ்சீவி மலையை வச்சுருப்பாரு. வைகை ஆற்று தண்ணி வந்தால் இந்த சிலை ஃபுல்லாக முழுகிடுமாங்க. மூர்த்தி சிறுசாக இருந்தாலும் கீர்த்தி பெருசுங்க. பவர்ஃபுல்லான கோயில்.